மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகைகளில் ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகளையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க சாதாரணமாகவே ஒவ்வொரு வருஷமும் அவங்க தலைமையில் இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக நோட்டீஸை கொடுப்பாங்க. இது எவ்வளோ பெரிய திட்டம் இது. நலம் காக்கும் ஸ்டாலின் இன்னைக்கு ஒவ்வொரு முகாம் மூலமும் லட்சக்கணக்கானவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பழம்பெருமை வாய்ந்த இந்த கல்லூரியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் பல்வேறு வகைகளிலான புதிய மருத்துவ கட்டமைப்புகளும் அதிநவீன மருத்துவ உபகரணங்களும் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு இந்த கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை 5,35,611 பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. தினந்தோறும் 1500 பேர் புறநோயாளிகளாகவும் உள்நோயாளிகளாகவும் இந்த பல் மருத்துவ கல்லூரியில் பயன்பெற்று வருகிறார்கள். ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் என்று அனைத்து தரப்பினருக்கும் மிகப்பெரிய அளவில் பல் மருத்துவ சேவை ஆற்றி வருகிற இந்த பல் மருத்துவ கல்லூரிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகைகளில் ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகளையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் 62,60,000 மதிப்பீட்டில் இந்த பல் மருத்துவ கல்லூரியில் பல்வேறு கட்டமைப்புகளை இன்று காலை நானும் இந்த துறையின் செயலாளர் அவர்களும் டிஎம்இ இன்சார்ஜ் அவர்களும் இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்களும் இன்றைக்கு அதை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறோம். அதை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறோம். இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் இந்த கட்டிடத்திற்கு மேல் ஒரு 4 புதிய தளங்கள் கட்டி அதை கட்டும் பணி எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. செப்டம்பர் 30க்குள் இந்த கட்டிடத்தை முடித்து தருவதாக பொதுப்பணித்துறையினர் உறுதி தந்திருக்கிறார்கள். எனவே செப்டம்பர் மாத இறுதிக்குள் இந்த கட்டிடம் இந்த பல் மருத்துவ கல்லூரியின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த பல் மருத்துவ கல்லூரிக்கு 64,90,00,000 மதிப்பீட்டில் 1,50,136 சதுரடி பரப்பில் தரைதளத்துடன்
9 தளங்கள்.
மற்றும் 9 தளங்களுடன் கொண்ட பார்வையாளர்கள் அறை, மருத்துவ அறை, சமையலறை, படிக்கும் அறை, பொழுதுபோக்கு அறை, உடற்பயிற்சி கூடம் போன்ற பல்வேறு வசதிகளுடன் 274 தங்கும் அறைகள் கொண்ட முதுகலை மற்றும் இளநிலை பல் மருத்துவ மாணவர்களுக்கான தங்கும் விடுதி ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விடுதியை பொறுத்தவரையிலும் டிசம்பர் இறுதிக்குள் பணிகள் முடிக்கப்பட்டு பல் மருத்துவக் கல்லூரி மாணவியர் பயன்பெறுகிற வகையில் இந்த பணி தற்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மருத்துவ கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு குறிப்பாக இந்த பல் மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ தரத்தை சர்வதேச அளவில் உயர்த்துவதற்கு 4 கோடியே 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அதிநவீன பல் மருத்துவ உபகரணங்கள் கொள்முதல் செய்யும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தற்பொழுது 64 கோடியே 9 லட்சம் மதிப்பீட்டில் 4 தளங்கள் கொண்ட பல் மருத்துவக் கல்லூரிக்கான கூடுதல் கட்டிடம் இன்றைக்கு 261 கோடியே 83 லட்சம் மதிப்பீட்டிலான கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காலியாக இருக்கிற பல் மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு 48 பல் மருத்துவர்கள் நிரப்புவதற்கு MRBயில் 48 தான் காலி. ஓபிஎஸ் போன்ற தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவங்களும் ஆட்சியில் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவர்கள் எவ்வளவு சதவீதம் காலி பணியிடங்களை வைத்திருந்தார்கள் காலாகாலத்திற்கும் என்பது அவர்களுக்கே தெரியும். தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அவங்களும் ஆட்சியில் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவர்கள் எவ்வளவு சதவீதம் காலி பணியிடங்களை வைத்திருந்தார்கள் காலாகாலத்திற்கும் என்பது அவர்களுக்கே தெரியும். இந்திய மருத்துவத்தில் ஒரு மருத்துவ பணியிடம் கூட காலி இல்லாத அளவுக்கு அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்போ டிஎம்எஸ், டிஎம்இ போன்ற நிர்வாகங்களுக்கு முதுநிலை படித்த மாணவர்களை அங்கிருந்து மாற்றி அனுப்பும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் காலியாக இருக்கிற மருத்துவ பணியிடங்கள், குறிப்பாக MBBS மாணவர்கள் மிக விரைவில் இந்த அவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா, டிஎம்எஸ்க்கும் டிஎம்இக்கும் இடம் மாறி போயிட்டாங்கன்னா அப்போ காலியாகிற இடங்களுக்கும் உடனடியாக பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கு. இப்போ இந்த 48 பணியிடங்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு 450 டெக்னிக்கல் ஸ்டாஃப்லாம் சேர்த்து மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பணி ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த 48 பல் மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த அரசு மேற்கொண்டிருக்கிற வெளிப்படைத்தன்மை உலகத்தில் வேறு எந்த துறையும் செய்யாத ஒன்று. இந்த தந்து முடிச்சாச்சுன்னா 100% பணியிடங்கள் முழுமை பெற்றதாக முடிஞ்சிடும். அவங்க சாதாரணமாகவே ஒவ்வொரு வருஷமும் அவங்க தலைமையில் இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக நோட்டீஸை கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸுக்கு இங்கிருந்து பதில் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அது சரியாயிரும். நம்மளும் என்ன நினச்சிக்கிறோம், நோட்டீஸை கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் வந்து பூட்டோடு வந்துடுவாங்க, பூட்டு போட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிக்கிறோம். அது இல்லை, இது நிர்வாகத்தில் தொடர்ச்சியாக நடக்கிற ஒன்று. அதனால் அன்பு கூர்ந்து வெளியிலிருந்து பார்க்கிற அரசியல் தலைவர்களும் ஏதோ அது பூதாகரமாக அந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அதிமுக
இல்லை, அவங்க வழக்கு தொடுத்தது தான் விந்தை.
உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரோட பேரை வந்து.
உங்களுக்கு தெரியும், கடந்த கால ஆட்சியில் அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க. எத்தனை இடத்துல அந்த உப்பு விற்றாங்க யாருக்காவது தெரியுமா? அம்மா உப்புன்னு பேர் வச்சு ஒரு 10-15 கடைங்களில் தான் மூட்டையில் அம்மா உப்புன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா உப்பு எந்த கடையிலையும் விற்றா மாதிரி தெரியல. அம்மா குடிநீர்னு வச்சாங்க. அதுக்கான எந்த பிளான்ட்டும் போடலை, எங்கேயும் தண்ணியை எடுத்துன்னு போய் விற்கல. பஸ் ஸ்டாண்டில் ஏதோ ஒரு பாட்டிலில் பேர் வச்சு எடுத்துன்னு வந்து பஸ் ஸ்டாண்டுங்களை மட்டும் பஸ் டிப்போவில் வச்சாங்க. இப்போ நான் தொடர்ச்சியாக சொல்ல முடியும், அது அம்மா உப்பு, அம்மா தண்ணி, இந்த மாதிரி நிறைய. ஒரே ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி பண்ணுற ஒரு சாலையோர பூங்காவுக்கு அம்மா சாலையோர பூங்கான்னு வச்சாங்க, அம்மா தீவு பூங்கான்னு வச்சாங்க. இது இப்போ இன்னமும் tamil nadu முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்க எந்த திட்டத்தை தொடங்கினாலும் அம்மான்னு பேர் வச்சாங்க. அப்போ யாரும் கேட்டோமா இது எவ்வளோ பெரிய திட்டம் இது? நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி திட்டங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு அந்த முகாம் மூலமும் லட்சக்கணக்கானவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது அந்த பயன் அடைந்து கொண்டிருப்பவருடைய எண்ணிக்கை, தமிழ்நாட்டில் இதற்காக இன்றைக்கு பெருகியிருக்கிற ஆதரவு, இந்த அரசுக்கு கூடிக்கொண்டிருக்கிற பெரிய அளவிலான எழுச்சி மிகுந்த ஆதரவு, பொறுத்து கொள்ள முடியாத காரணத்தினால் பொச்சரிப்பு எண்ணத்தோடு உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்.